நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகாமையிலே தாங்க ஒரு 5 ஏக்கர் 50 சென்ட் நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. நல்ல சன்ன சதுரமான இடம்தான். நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூடங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே சுற்றி ஃபுல்லாக விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் ஊரை ஒட்டியே இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம்தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 13,000 ரூபா தாங்க கேட்குறாங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டாக வாங்கி தராங்க. லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மணப்பாறையிலேருந்து துவரங்குறிச்சி செல்லக்கூடிய வழியில் புத்தானத்தத்துக்கு அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகாமையிலங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம்தான். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.